நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டென்ட்ல தான் இருக்க போறேன் இங்க பாத்தியா என் டென்ட்ல பிங்க் கொல்ல தலானிலா இருக்கு அது ஜொலி ஜொலிக்குது ஏய் ஜாலி ஜாலி அந்த பெரிய ப்ளூ டென்ட்ல தான் தூங்க போறேன் சோபியா என்ன நீ ஏன் டென்ட் சூஸ் பண்ணாம இருக்க என்னாச்சு உனக்கு டான் எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படியா சோபியா அப்ப நீயும் பிங்கியே போயிடுவாங்க எனக்கு இந்த காட்டுக்குள்ள வரவே ரொம்ப பயமா இருக்கு பேசாம நம்ம டெண்டுக்கு போயிடுவோம் சோபியா எதுக்கு பயப்படுற இங்க பாரு பக்கத்துலயே தான் ரெஸ்ட் நம்ம ரெஸ்ட் போயிட்டு நம்ம டெண்டுக்கு போயிட வேண்டியது தான் டான் வேற நம்மளுக்கு ருசியா சமைச்சி வைக்கிறேன்னு சொன்னாங்களே ஏய் சாரோ கண்மணி தூங்குனதுலாம் போதும் இங்க பாருங்க உங்களுக்கு ஐஸ் கிரீம் டோனட் க்ரீம் பிஸ்கெட் லாம் எடுத்து வச்சிருக்கேன் வந்து சாப்பிடுங்க ஐஸ் கிரீம் நம்ம சூப்பரா இருக்கு சிரிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குதே உங்க ரெண்டு பேத்துக்கும் கேட்டுச்சா எனக்கு பயமா இருக்கு வாங்க நம்ம டெண்ட்க்குள்ள போயிரலாம் ஏய் அவதே பிசாசு ஆவதே நானே ஒரு பேய் தான் இபே சாமி சாப்பிடுซாரா இந்த சோபியா பிங்கி வரும் இன்னும் ஆளையே காணும் அர்ஜென்டா பாத்ரூம் வேற வருது இங்க ரெஸ்ட் ரூம் வேற எங்க இருக்குன்னு தெரியல எது வேணா அடிக்கலாம் அந்த பாத்ரூம் அடக்க முடியாது போல பிங்கி பிங்கி இங்க பாரு பக்கத்துல ஏதோ சவுண்ட் கேக்குது என்ன சோபியா இப்படி பயந்தங்கோலியா இருக்க ஏய் யார் அது குட்டி பசங்கள

நம்ம இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறது சேஃப் கிடையாது இந்த காட்டில் நிறையா பூச்சி பாம்புலாம் இருக்குன்னு நினைக்கிறேன் பேசாம வாங்க வீட்டுக்கு போயிடலாம் என்ன சொல்லி வாய மூடல அதுக்குள்ள இவ்வளவு பூச்சியா

பசங்களா இந்த மாதிரி காட்டுக்குள்ளே கேம்பிங் போடுறீங்கன்னா அப்பா அம்மாவோட வரணும் எல்லாரும் இப்படி தனியாக வந்துட்டு இப்படி பூச்சிங்கள்ட்ட மாட்டக்கூடாது சரியா சரிங்க அழுக்கங்கள் ஆனா இங்க பாருங்க இந்த சிலந்தி மட்டும் எங்க டென்ட்டை விட்டு போகவே மாட்டேங்குது இந்த பூச்சி எல்லாம் துரத்தி விட ஒரே ஒருத்தன் தான் இருக்கான் நான் தான் ஸ்பைடமேன் பசங்களா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஏய் இது ஆபத்துடா உதவுற நேரம் நல்லா விசாரிக்கிற நேரம் கிடையாது அங்க பாரு அந்த பசங்களோட டென்ட்ல இந்த பூச்சி மட்டும் போவே மாட்டேங்குது நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன் ஆனா ஒன்னும் வேலை ஆகல டேய் சிலந்தி இங்க வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க எனக்கும் வலை இல்லாம பறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த பூச்சியோட வலை எனக்கு உதவும்னு நினைக்கிறேன் நான் கிளம்புறதுக்கான நேரம் வந்தாச்சு வரட்டா